கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஆதியாகமம் புத்தகம் 18வது அதிகாரம் வசனம் 14 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? நம்முடைய வாழ்க்கையில் முடியாது என்று நாம் நினைக்கும் பொழுது தேவன் சொல்கிறார், இது என்னால் முடியும் என்று சொல்கிறார். வேதம் சொல்கிறது, இது கர்த்தரால் முடியும், என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைப்போமானால், இல்லை, தேவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை சிந்தித்து பாருங்கள். ஆபிரகாம் முதிர் வயதுள்ளவன், கிழவன். அவருடைய மனைவி சாராள் கிழவி. நான் திரும்ப வருவேன், உனக்கு ஒரு குழந்தை இருக்கும் என்று சொல்லும் பொழுது, இந்த வார்த்தை கேட்கும் பொழுது சாராள் நைக்கிறாள். என் ஆண்டவன் கிழவன், முதிர் வயது உள்ளவன், நான் கிழவி, எனக்கு பிள்ளை பிறக்குமோ என்று சொல்கிறாள். பிரியமான தேவனுடைய பிள்ளை, ஆபிரகாம் சாராளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இந்த உலகத்திலே கிடையாது. மருத்துவர் சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கலாம். யாராவது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றீர்களா?
கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரிடத்தில் கேளுங்கள். ஆபிரகாம் சாராள் கிழவன் கிழவிக்கு ஒரு குழந்தை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க முடியாதா? நிச்சயமாய் அவரால் முடியும். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. மரித்து போன லாசரு தேவன் உயிரோடு எழுப்பினார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனை உயிரோடு எழுப்பினார். அவருடைய சகோதரி கலங்கினார்கள், தவித்தார்கள். என் சகோதரன் இறந்து விட்டானே என்று கலங்கி கொண்டிருந்தார்கள். இயேசுவே, நீங்க அந்நேரம் இருந்திருந்தால் என் சகோதரனை காப்பாற்றியிருக்கலாமே என்று கலங்கினார்கள். இயேசு வந்தார். கல்லை புரட்டி போடலாம் என்று சொன்னார். கல் புரட்டி போடப்பட்டது. லாசருவே, நீ வெளியே வா என்று சொன்னார். மரித்து நாற்றமெடுத்த அழுகின அந்த சரீரம் தேவன் உயிர் கொடுத்தாரே பிரியமானவர்களே. இதை காட்டிலும் என்ன ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும்? அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்தாரே, இன்றைக்கும் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரே, அந்த இயேசுவை நம்புங்கள். வாழ்க்கையில் கஷ்டமா, யாராலும் தீர்த்து வைக்க முடியாத ஒரு பாரமா, பிரச்சனையா, கடன் தொல்லையா, வியாதியா, டாக்டர் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கின்றீர்களா பிரியமானவர்களே? இயேசுவை நம்புங்கள். அவரே நம்முடைய நம்பிக்கை, அவரே நம்முடைய வாழ்வு, நம்முடைய வாழ்வின் அஸ்திபாரம் அவர். அவர் நம்புங்கள், உங்கள் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றி துதிக்கிறோங்க கர்த்தாவே. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கை காணப்படக்கூடிய கஷ்டங்கள், பாரங்கள், சொல்ல முடியாத வேதனைகள், வியாதிகள் இருக்குமானால் ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு மனமிறங்கி முடியாத காரியத்தை முடித்து வைக்கக்கூடிய ஆண்டவர் இது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் காண்பிக்க முடியாது இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.